இதோ ஆழ்வாரே, ஹரி கிருஷ்ண தேவரிதோ பத்தி ஆழ்வாரே, சாமல்தானிலே நான் ஹரி கிருஷ்ண தேவரிதோ பாரி அந்த உலகம் எல்லாம் ஆழ்வார், அந்த உலகம் எல்லாம் அனந்த ரட்சகனானேன். ஆடு என்ன அண்டத்தை இழந்தேன், பிண்டத்தை இழந்தேன், அண்டத்தை இழந்தேன், பிண்டத்தை இழந்தேன், ஐயோ மாறுமானத்தையும் சுமந்தேன். ஆழ்வார்,
சுவாமி
என் நந்தி
ஐயா
சாத்தகி எங்க இருக்கிறாய்?
சாமி, இங்கே தான் சாமி இருக்கிறேன்.
அப்படி இருந்தாலும் இது என்ன ஊர்? மாநகரம்,
இன்னும் சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த
சேலம் மாவட்டம்
உத்தம சோழபுரம் கிராமத்தைச் சேர்ந்த வையாபுரி காடு.
உத்தம சோழபுரம் கிராமத்தை சேர்ந்த வையாபுரி காடு.
ஆமாங்க.
இந்த வையாபுரி காட்டிலே வையாபுரி அண்ணாவினுடைய மகன் சின்ன கவுண்டர் சரிகை கிரிகை ஞானம் யோகம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பதவி முத்தி மோட்சம் அடைந்து விட்டார்.
தெய்வத்தோடு சேர்ந்து விட்டார்.
ஆமா, அவருடைய மகன் பழனி பாட்டப்பன், கோவிந்த அண்ணாருடைய மகன் பெரியசாமி, இவருடைய குடும்பத்தார் ஒன்றாக சேர்ந்து இன்று இரவு நம்முடைய தெருக்கூத்து நாடகம்.
சரி. ஆமாங்க, தெருக்கூத்து நாடகம் அரங்கேற்றம்.
அப்படியே ஆமா, இன்று இரவு நடத்துற நாடகம் என்னப்பா நாடகம்?
இன்னைக்கு வச்சிருக்கிற நாடகம் சாமி, இன்னைக்கு வச்சிருக்கிற நாடகம் கழுதுக்குடி கல்யாணம்.
என்ன நாடகம்?
இதை விட்டா உனக்கு வேற எதுவுமே தெரியலையாப்பா.
சாமி வரமாட்டேங்குது, அப்பப்ப எடுத்து கொடுங்க சாமி.
ஆழ்வார் சாத்தகே,
சாமி
என் சாத்தகி எல்லாம் அடைந்து விட்டான்.
ஆமா சாமி,
நீயும் என் அருகாமல் இருக்கக்கூடிய சாத்தகி தான்.
இன்னும் கொஞ்ச நாள்ல நானும் போய் சேர்ந்துருவேன் சாமி.
அப்படி இருந்தாலும் இன்று இரவு நடத்துற நாடகம் என்ன நாடகம்?
ஆ ஆ எப்படிங்க
என் என்ன நாடகம்னு ஒண்ணு கேக்குற, எப்படி நீ என்கிட்ட கேட்டா?
இன்னைக்கு வச்சிருக்க நாடகம் கருவாட்டு நாடகம்.
டேய், விஷயம் தெரியாம தடுமாறிக்கிட்டு இருக்கிற.
ஓய் சரி சாமி.
இன்னைக்கு வச்சிருக்கிற நாடகம் பாண்டவர் வைகுந்த பதவி.
ஆ மகாபாரதத்திலே கடைசி அத்தியாயமாக கூடிய பாண்டவர் வைகுந்தம்.
பாண்டவரே வைகுந்த பதவி.
வைகு வைகுந்தம் ஆ
இந்த நாடகத்திலே இந்நேர வேளையிலே நான் வந்திருக்கின்றனே.
சரி. ஆமா சாமி. ஆமா.
நான் யாரு?
யார்?
என் பெயர் என்ன?
ஆ
என்னை பற்றி விருத்தாந்திரம் எப்படி தெரிந்தாயா அறிந்தாயா?
எப்படி சாமி? நீங்கள் யார்? உங்களது பெயர் என்ன? உங்களது நாடு நகரம் எப்படி?
எப்படி?
ஒன் ஒன்னா சொல்லி விட்டீங்கன்னா தெரிஞ்சுக்கிறேன் சாமி.
டேய், எத்தனை தரம் விடுறது
ஓய் சொன்னீங்கன்னா சொன்னீங்கன்னா தெரிஞ்சுக்கிறேன் கடவுளை.
தெரிவிக்கின்றேன்.
ஆகட்டும் ஓட்டப்பட்டீங்க
எந்த யாதவ கேசவ மாதவ கண்ணன் சாத்தையே
சாமி.
மாய கண்ணன் நானே மதுசூதனன் தானே. என் மங்கள சுமைய மார்பில் தரித்த, என் மங்கள சுமைய மார்பில் தரித்த மாய கண்ணன் நானே மதுசூதனன் நானே. சாத்தையே என் மங்கள சுமைய மார்பில் தரித்த, என் மங்கள சுமைய மார்பில் தரித்த மாய கண்ணன் தானே மதுசூதனன் நானே.
ஆழ்வார்
சாமி
தெரிந்து கொண்டாயா?
எப்படிங்க தெரியல சாமி.
தெரிஞ்சுக்கிட்டியா தெரியலையா? ஹரிஹரி கோவிந்தன், அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன்,
ஹரிஹரி கோவிந்தன், அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன், சக்கரையாவாரி இவர்தானாம்
சங்கு சக்கர அவதாரன்
எனக்கு ஒரு அஞ்சு கிலோ.
ஆழ்வார்.
சாமி.
நான் கொஞ்சம் கஷ்ட நிலைமையில் இருக்கிறேன், அதனால உன்னை உயிரோட விட்டு வைக்கிறேன்.
சரி சாமி. ஆ சரி சாமி.
கோபப்பட்டால்
வேண்டாம் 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 வேண்டாம்.
கொன்று குவித்து விடுவேன்.
சரி சாமி, கோவப்பட்டா குஞ்சு பிடிச்சிக்குவியா?
ஏய், கொன்னு கூச்சி விடுன்னு சொல்றாரு, குஞ்சு பிடிச்சி விடுன்னு சொல்லல.
ஓ,
சங்கு சக்கர அவதாரன்,
தங்கு சக்கர அவதாரன், ஜானகி வீட்டுக்காரர்,
ஜானகி மணவாளன், நீலமேக சாம்பல வர்ணவேணியன், தசரதர் புத்திரன், தாடகி சம்ஹாரன், மதன கோபாலன், மாய வினோதன், ஸ்ரீமந்த நாராயணமூர்த்தி, ஏழுமலை வாசன், பகவான் நானே நாராயணன்.
வர்ணமேனியன், தசரதர் புத்திரன், தாடகி சம்சாரம், மதன கோபாலன், மாய வினோதன். ஆ ஆ
ஆழ்வார் என்னப்பா?
கோவிந்தா கோபாலா சாமி சாமி, கல்யாணம் ஆகி ரொம்ப நாளா எனக்கு குழந்தைங்களே இல்லைங்க.
ஓய், நானேதான். சரி,
என் பொண்டாட்டி எத்தனையோ டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போய் கூட்டிட்டு போய் விட்டேன்.
அங்கையெல்லாம் விடுறத இடம் தெரியாதா உனக்கு? சரி சொல்லப்பா.
சாமி, டாக்டர்கிட்ட செக்கப்புக்கு போனேங்க.
சரி
என் பொண்டாட்டிக்கு குழந்தையே பிறக்கல. திருப்பதிக்கு போனேன் சாமி.
சரி
சாமி, திருப்பதிக்கு போன உடனே குழந்தை பிறக்கணும் ஒரு ஜோசியர் சொன்னார்.
சரி
அங்க போன உடனே கடவுளே ஏழுமலை வாசான அங்க உளுந்து கும்பிட்டேன் சாமி.
சரி
உளுந்து கும்பிட்ட உடனே நேரா ரயில் ஏறி சேலம் வந்தேங்க.
சரி
சேலம் வந்த உடனே எனக்கு உடனே வெளிநாட்டுக்கு டிக்கெட்டு வேலைக்கு வந்துருச்சுங்க.
சரி
வந்த உடனே நான் பாட்டுல பிளைட் ஏறிக்கிட்டு வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிட்டு ஏங்க ஆறு வருஷம் கழிச்சு வீட்டுக்கு வந்தேன் சாமி.
சரி
நாலு வயசுல புள்ள அப்பா அப்பான்னு ஓடி வந்து கட்டி பிடிக்கிறான் சாமி.
டேய், இதுவெல்லாம் கடவுள் கொடுத்ததுடா.
ஆமா சாமி. கடவுளே, எனக்கு புள்ளைய கொடுத்தா, எனக்கு ஒரு புள்ளைய உயிரை கொடுத்தா, உயிரை கொடுத்த சாமிக்கு என் மயிரை கொடுக்குறேன்னு வேண்டிக்கிட்டு வந்தேன்.
சரி, ஆகட்டும்.
கடவுளே, எல்லா பொருளும் எடுத்துக்கிட்டு தானே வந்தீங்க
அனைத்தும் கொண்டு வந்திருக்கிறேன், உனக்கு என்ன வேணும்?
சாமி? திருப்பதிக்கு போறதுக்கு செலவுக்கு காசு இல்லை சாமி.
சரி
என் வாத்தியார் சரியான சம்பளம் தர மாட்டேங்கிறான்.
சரி, பூரா முடிங்குதுன்னு உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்குறேன்.
ஆமா சாமி.
சரி.
அதனால கடவுளே உயிரை கொடுத்த சாமி, கடவுளே எல்லா பொருளும் எடுத்துட்டு வந்து என் மயிரை எடுத்துக்கிட்டே போயிருச்சாமி. நான் அங்க போறதுக்கிட்டே.
ஓஹோ, என் முடிய எடுத்துக்க அப்படிங்கிறியா?
ஆ ஆமா சாமி.
சாத்தகி, விடியட்டும், மிஷின் எல்லாம் உள்ளார வச்சிருக்க, அதனால சரியானபடிக்கு உன்னை புடிச்சு விட்டுறேன்பா.
சாமி சரி சாமி, சரி சாமி.
அப்படியா இருந்தாலும்
விடிஞ்சு இவன் கண்ணில் காட்டாம கூட்டிட்டு போயிருக்கான். டேய்.
சாத்தகி, அப்படியா இருந்தாலும் நான் ஸ்ரீமந்த நாராயணமூர்த்தி.
ஆ ஆ
கண்ண பரமாத்மா கிருஷ்ண பகவான் நானாக இருந்தாலும் என்னை பெற்ற என் தாய் தந்தையர் எனக்கோ எத்தனை அவதாரம் தாங்கியவன் தெரியுமா?
யுகாதி கடவுள் ஆகட்டும் சாமி. ஆ ஏ ஆமா சொல்லுங்கள் சாமி.
என்னைய தாயாரு தேவகி ரோகிணியா என்னைய தந்தையாரு வாசுதேவ மன்னனட ஆழ்வாரி தாயார ரெண்டு பேரையும் தந்தையார் ஒருவர் அடம் தந்தை. இப்பொழுது தெரிஞ்சிருக்குமே, என் தந்தையார் வசுதேவர்.
எப்படி சாமி? ஆ சரிங்க,
இந்த கண்ணன் அவதாரத்துல எனக்கு தாயி ரெண்டு பேர்.
ஆகட்டுங்க. ஆ ரெண்டு அம்மா.
ஆமா, தேவகி ரோஹிணி.
சரிங்க. ஆ சரிங்க.
அதாவது தேவகியினுடைய வயிற்றிலே எட்டாவது பிள்ளையாக இந்த கண்ணன் நான் ஜனித்தேன்.
ஆ ஆ ஆ சரி சாமி.
அப்படி பிறந்து என் மார்பிலே இருப்பவள் மலர் மங்கை மகா.
ஆ.